எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்றைக்கு உங்களை என்றென்றைக்கும் அப்பா கைவிட மாட்டாராம். இன்னைக்கு மனுஷன் நம்மளை கைவிட்டுருவாங்க, ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை கைவிட மாட்டேன். நாளைக்கு வா, நான் உனக்கு இந்த காசை கொடுக்குறேன், நாளைக்கு வா, நான் உனக்கு இந்த வேலையை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா மறுநாள் போனா வேலை இல்லை, பணம் இல்லை, ஏதாவது சொல்லி நம்மளை கைவிட்டுருவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை என்றென்றைக்கும் கைவிட மாட்டேன். அன்பான தேவச்சனங்களே, அன்னைக்கு மார்த்தாள் மரியாள் தான் சகோதரன் மரித்துட்டான், நீ நம்மளுக்கு யாரு, எல்லாம் கைவிட்டாங்கன்னு சொல்லி அழுதாங்க. ஆனா இயேசு போய் மரித்தவனை உயிரோடு எழுப்புனாரு. அந்த குடும்பத்தை கர்த்தர் கைப்பிடிச்சாரு. அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் ஆதரவா இருந்தாரு. மார்த்தாள் மரியாள் அழுவதை கண்டு கர்த்தர் கலங்குனாரு. இன்றைக்கு அப்பா சொல்றாரு, தாய் இல்லை, தகப்பன் இல்லை, குடும்பம் இல்லை, உறவுகள் இல்லைன்னு சொல்லி நீங்க கலங்கலாம். எல்லாம் பணம் இருக்கும் போது என் கூட இருந்தாங்க, இப்ப பணம் இல்லைன்னு ஆண்டவர் என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நீங்க கலங்கலாம். இன்னைக்கு அப்பா ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்றாரு, நான் உன்னை என்றென்றைக்கு கைவிட மாட்டேன். எல்லாரும் கைவிட்டு இருக்கலாம், ஆனா நான் உன் கரத்தை பிடிச்சிட்டேன். அன்பான மகனே, மகளே, நீ கலங்காதே. நான் உன்னோடு கூட இருந்து செய்ய போற காரியம் பயங்கரமா இருக்கும். யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடாதவர். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.